ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தே இருக்கக்கூடிய இந்த பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். பத்திரகாளி அன்னையிடத்திலே திருமால் சான்றோர்களை ஒப்படைக்கக்கூடிய அந்த வேளையிலே இவர்களுக்கு பெயர் நாமம் சூட்டித்தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டதினால் ஈசர் முதல் 33 கோடி முனிவர்களையும் 44 கோடி ரிஷிகளையும் தேவேந்திரன் முதல் அனைத்து தேவர்களையும் மற்றும் விநாயகர், சண்முகன், சக்தி உமையவள், சரஸ்வதி தேவி, பார்வதி தேவி உட்பட அனைத்து தேவ சங்கத்தார்களையும் அரிகோண அயோத்தாமிர்த வனத்திற்கு வரவழைத்தார் திருமால். திருமாலின் அழைப்பை ஏற்று தேவ சங்கத்தார் அனைவரும் அங்கே எழுந்தருளியிருந்தார்கள். 7 குழந்தைகளுக்கும் முதன் முதலாக தாங்கள் பெயர் சூட்ட வேண்டும் என்று ஈசர் முன்பு குழந்தைகளை கொண்டு வைத்தார் நாராயணர். ஈசர் மகிழ்ந்து, மாயவரே, எல்லோருக்கும் பொதுவாக தாங்களே பெயர் சூட்டினால் போதும் என்றார். இல்லை, தாங்கள்தான் முதல் பெயர் சூட்ட வேண்டும் என்று திருமால் ஈசரை வேண்டினார். அதாவது குழந்தைகளான சான்றோர்களுக்கு பெயர் சூட்டுவதற்காக அயோத்தாமிர்தவனத்திலே தேவசபை கூட்டப்பட்டிருக்கின்றது. அதிலே முதல் பெயர் வைப்பதற்கு சிவபெருமானை வேண்டிக் கொள்கின்றார் திருமால். பொதுவாக இது போன்ற ஆச்சாரமான விழாக்கள் நடைபெறும் இடத்தில் பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுத்து பெரியோர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து அதன்படி நாம் செயல்பட வேண்டும். அதுதான் பண்புள்ளதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்கின்ற ஒரு நெறிமுறையை இந்த செயல் மூலம் நமக்கெல்லாம் உணர்த்துகின்றார் இறைவன் வைகுண்ட பரம்பொருள். முதல் பெயர் தாங்கள்தான் சூட்ட வேண்டும் என்று திருமால் ஈசரை வேண்ட, நல்லது என்று ஈசரும், வல்லவனே, உன் நாத விந்தில் வந்து தோன்றினதால் தோணா பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவர்க்கு சாணார் என்று 7 குழந்தைகளுக்கும் ஒரே பெயராக சூட்டினார் ஈசர். தோணா பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவர். இதனுடைய பொருள் என்னவென்றால், அதாவது மனிதனுடைய கற்பனைக்கு கூட எட்டாத பரம்பொருளாகிய இறைவனை தன்னுடைய மனதால் தொடர்ந்து தியானித்து விடாமுயற்சியால் அதீத பக்தியுடன் தொடர்ந்து இறைவனை கண்டவர்கள் என்று பொருள். மேலும் வீரத்துடனும் விவேகத்துடனும் ஒரு நாட்டை சிறப்பாக அரசாள்வதற்கு எல்லாவிதமான தகுதியும் திறமையும் உடையவர்கள் என்று பொருள்படும் விதத்திலேதான் சாணார் என்கின்ற சிறப்பு பெயரை சான்றோர்களுக்கு சூட்டினார் சிவபெருமான். பிற்காலங்களில் திருவாங்கூர் சமஸ்தானத்தை ஆண்டு வந்த கலிநீச மன்னர்களின் ஆட்சி காலங்களில்தான் சாணார் என்பது ஒரு தாழ்ந்த சாதி பெயர் என்று அறிவிக்கப்பட்டது. சிவபெருமான் 7 குழந்தைகளுக்கும் ஒரே பெயராக சாணார் என்று பெயர் சூட்டியது சாதியை குறிப்பிட்டு அல்ல, அது தத்துவ பெயர் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சாணார் என்று முதல் பெயரை ஈஸ்வர் மொழிந்த பின்பு பிரம்மதேவர் சான்றோர்கள் என்று பெயர் சூட்டினார். சான்றோர்கள் என்றால் பிற உயிர்களையும் தன்னுயிர் போல் பாவிப்பவன், பொறுமை மிகுந்தவன், தெய்வ பக்தி மிகுந்தவன், பிறருக்கு எந்தவிதமான துன்பமும் செய்யாதவன் என்றெல்லாம் பொருள்படும். அடுத்ததாக குழந்தைகளின் தந்தையாகிய நாராயணர் நாடாழ்வார் என்று பெயர் சூட்டினார். நாடாழ்வார் என்றால் உலகத்தையே ஆளும் திறமை படைத்தவர்கள் என்று பொருள். அன்னர் வினோதமதில் அவதரித்த பிள்ளைகள் என்று அன்னை உமையவள் சங்கு மன்னர்கள் என்று பெயரிட்டாள். நாத உபாசனையில் சிறந்து விளங்குபவர்கள் சங்கு மன்னர்கள் என்று பொருள்படும். நாதோபாசனையின் தத்துவத்தை உணர்ந்தவர்கள் சங்கு மன்னர்கள். அடுத்ததாக பார்வதி அன்னை பொற்பமுடி மன்னர்கள் என்று பெயரிட்டாள். அனைத்து உலகங்களையும் அடக்கி அரசாளும் வல்லமை உடையவர்களை பொற்பமுடி மன்னர்கள் என்று அழைப்பார்கள். சரஸ்வதி அன்னை வெள்ளானை வேந்தர் என்றும், ஆனைமுகனாகிய விநாயகர் வீர நகுல வேந்தர் என்றும், சண்முகனாகிய முருகன் தவலோக மன்னர் என்றும் பெயரிட்டார்கள். வானோர்கள் தர்மகுல வேந்தர்கள் என்று வாழ்த்தி பெயரிட்டார்கள். தேவர்கள் தெய்வகுல மன்னர்கள் என்று மகிழ்ந்து பெயரிட்டார்கள். சூரியதேவன் சூரியகுல வேந்தர்கள் என்றும், வாசவன் வீச விசய வேந்தர்கள் என்றும், சன்னாசிமார்கள் காட்டுராஜன் என்றும் பெயர் சூட்டி மகிழ்ந்தார்கள். இப்படியாக ஈஸ்வர் முதல் அனைத்து தேவ சங்கத்தார்களும் அவரவர்களும் குலம் தெய்வ சான்றோர்களுக்கு பெயர் நாமம் சூட்டி ஒவ்வொருவரும் இந்த குழந்தைகளுக்கு காப்பணிந்தார்கள். அதாவது நம்மை போன்ற மனிதர்கள் குழந்தைகள் பிறந்த விழா, அமுதூட்டும் விழா, பெயர் சூட்டும் விழா போன்ற நிகழ்ச்சிகளுக்கு சென்றால் தங்கச்சங்கிலி, மோதிரம் போன்ற அணி ஆபரணங்களை அந்த குழந்தைகளுக்கு அணிவித்து வாழ்த்துவதை போல இந்த தேவ சங்கத்தார்களும் இந்த சான்றோர் குழந்தைகளுக்கு காப்பு போன்ற ஆபரணங்களை அணிந்தார்களாம். பின்பு அமிர்தம் சேனை ஊட்டும் நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து தெய்வ மாதர்கள் அனைவரும் மகிழ்ச்சி பொங்க குரவையிட்டு அங்கே மகிழ்ந்திருந்து கொண்டு முனிவர்களும் தேவர்களெல்லாம் பார்த்திருக்க அன்னை சரஸ்வதியானவள் இந்த சான்றோர்களை எல்லாம் தாலாட்டி மகிழ்ந்தாள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.